ராஜ பரம்பரை நடக்கக்கூடிய திருமணமும் இதுவும் ஒன்னா இருக்கணும்னு விரும்பினாராம் இந்த ishari ganesh. 200 வகையான உணவு இருக்கும் தமிழ்நாட்டில். 4 இடங்கள்ல ரிசப்ஷன், மாலத்தீவுல கல்யாணம். இப்போ திமுக இருக்கார் அமைச்சர் கண்ணப்பன், இந்த கண்ணப்பனோடு சேர்ந்து தொடர்ந்து பயணிக்கிறார் அரசியல். கல்லூரி நிர்வாகம் இவ்வளவு பெரிய நிறுவனமா மாறிச்சு. பேக உடைஞ்ச கோடி கணக்கா கொட்டுது, கோடி.
இப்ப அதுலதான் காசு வருது நிறைய.
சென்னையில ishari ganesh திரைப்படத்துறையில அவர் 10 கோடி, 20 கோடி, 20, 50 கோடி, 100 கோடியெல்லாம் சும்மா பேக்கெட் மணி. பலாயிரம் கோடி நீங்க அரசியல் வருகிற கள்ளப்பணத்தை முதலீடு செய்கிற நிறுவனமா தான் இந்த வேல்ஸ் யூனிவர்சிட்டி இருக்கு.
அந்த 1000 பவுன் நகை, அதுவும் இல்லாம பல வரதட்சணைகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் வந்து இடி ரைடு ஏன் வரல?
இடி ரைடு எங்க போகும்னா பிஜேபிக்கு எதிராக இருக்கிறவர்கள் தான் போகும். சினிமாவில் ஒரு 100 கோடி 50 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் என்பது அது வந்தா வருது, போனா போகுது. இப்படி 50 கோடி 100 கோடி செலவு செய்யக்கூடியவருடைய மகளுக்கு நீங்க பெங்களூர்ல தீம் பார்க்கு என்பதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, ஐசரி கே கணேஷ் அவர்களுடைய மகள் பிரீதா திருமணம் கோலாகலமா நடந்துச்சு நேத்து. இன்னைக்கு ரிசப்ஷன் இருக்குன்றாங்க. இந்த திருமணமும் ரிசப்ஷனும் சேர்த்தே பல கோடி செலவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த கல்யாணத்துக்கு மொத்த செலவு 70 கோடி ரூபாய் கல்யாணத்துக்கு மட்டும்.
கல்யாணத்துக்கு மட்டும்
இந்த கல்யாணம் இப்போ வந்து மாலத்தீவில் தான் நடந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் 4 இடங்களில் ரிசப்ஷன், 4 இடங்களில் ரிசப்ஷன்.
4 இடங்கள்ல
ஒரு இடம் லீலா பேலஸ், 5 நட்சத்திர ஹோட்டல். ஒரு பஃபே 7000 ரூபாய். ஒரு பஃபே 7000 ரூபாய் ஒருத்தருக்கு மட்டும்.
7000 ரூபா ஒருத்தருக்கு மட்டும்.
இல்லை குடும்பத்தோடு போய் சாப்பிட்றக்கா ஒரு தட்டு 7000 ரூபாமா.
ஓ,
அங்கெல்லாம் ஸ்டார் ஹோட்டலில் தட்டு தான் கணக்கு. ஒரு 500 தட்டுக்கு அடுக்கி வச்சுருப்பான். 500 தட்டு, அது கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் அடுக்கி வச்சுருப்பான். 7 நட்சத்திர ஹோட்டலில் ஒரு தட்டு எடுத்தால் 7000 ரூபா பில்லு. நீங்கள் ஒரு 200 வகையான உணவு இருக்கும். எவ்வளவு?
200 வகையான.
200 வகையான உணவு இருக்கும். அப்போ இந்த உணவு, இந்த தட்டுடைய விலை 7000 ரூபாய்.
குறைந்தது 500 தட்டுக்கள் இருந்தால்தான் அந்த 5 நட்சத்திர ஹோட்டலில் அந்த விருந்துக்கான பொருள்களை தயார் பண்ணுவான். 500 முதல் 1000 பேர் வரை.
ம்.
நீங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்ஆர் ராதா படத்தில் சொல்லுவான், வேட்டி கட்டுறவங்களாம் கீழே உட்காரு, பேண்ட்டு போட்டவங்களாம் மேலே உட்காரு. பேண்ட்டு போட்டவங்களாம் கொஞ்சம் வசதியாக இருப்பான், கொஞ்சம் படித்தவனாக இருப்பான். வேட்டி கட்டினவங்களாம் கிராமத்து விவசாயியாக இருப்பான்.
ம்.
அப்போது இங்கே விவசாயி இழிவானவன், பணங்கன்னு சம்பாரிச்சு பேண்ட்டு கோட்டு போட்டு வச்சிருக்கிறவன் எப்படி இருப்பான்? அவன் நிறையா பணம் வச்சுருப்பான், அதுதான் ஸ்டைலு. இப்போ அதே போல தான் இங்கே இப்போ 4 இடத்துல திருமணம் ரிசப்ஷன்னா, ஒன்று நம்ம ராமச்சந்திராவில் ஆர்கே கன்வென்ஷன், ராமச்சந்திரா உடையார் ஆஸ்பத்திரி இருக்கிற மெடிக்கல் காலேஜ் அங்கே.
ம். ஆமா, ஆமா.
ரெண்டாவது லீலா பேலஸில் ஈசிஆரில் ஒரு இடம். இப்படி 4 இடத்துல ரிசப்ஷன், மாலத்தீவில் கல்யாணம்.
ஐயா, இந்த கல்யாணத்துக்கு கிட்டத்தட்ட 15,000க்கும் மேல வந்து கெஸ்ட் மட்டுமே வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, ராஜ பரம்பரை நடக்கக்கூடிய திருமணமும் இதுவும் ஒன்றா இருக்கணும்னு விரும்பினாராம் இந்த ishari ganesh.
ம்.
ஐசரி கணேஷுடைய அப்பா தான் ஐசரி வேலன். ஐசரி வேலன் அவர் எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் துணை மந்திரியாக இருந்தார்.
வேலன்.
அவர் தான் அந்த அடையாளம் தான் இப்போ ஐசரி கணேஷுக்கு. ஐசரி கணேஷை பொறுத்த வரைக்கும் இவர் எம்ஜிஆர் பச்சைப்பா கல்லூரியினுடைய மாணவர்.
ம்.
இப்போ திமுக இருக்கார் அமைச்சர் கண்ணப்பன், அந்த கண்ணப்பனோடு சேர்ந்து தொடர்ந்து பயணிக்கிறார் அரசியல். இதுதான் அவருக்கு அரசியலுக்கு வர்ற வழி. கண்ணப்பன் காலத்தில் கண்ணப்பன் வந்து 3 துறைக்கு அமைச்சர், மின்சாரத்துறை, பிடபிள்யூ, ஹைவேஸ். ஜெயலலிதாவிட்ட கட்சியை கொடுத்துருமா, விலைக்கு கொடுத்துருங்க, நீங்கள் ஓய்வெடுங்கன்னு சொன்னவர் யார்? இந்த கண்ணப்பன். இப்போ திமுக இருக்கார். 300 கோடி ரூபா கொடுத்து திமுகவில் இப்போ போக்குவரத்து துறை மந்திரி விலைக்கு வாங்கியிருக்கார். அது இல்லை, இப்போ பல துறையை வச்சிருக்கார். இந்த கண்ணப்பனுடைய சிஷியனாக தான் அரசியலுக்குள்ள வர்றார். வந்து திருநாவுக்கரசிட்ட போயிட்டு இப்போ பிஜேபியில் எம்பியாக இருந்து கடைசியில் இப்போ காணாமே போயிட்டார். திருநாவுக்கரசிட்ட போய் திருநாவுக்கரசர் முத்துச்சாமிகிட்ட போனார். முத்துச்சாமிகிட்ட போன பிறகுதான் இந்த கல்லூரி நிர்வாகம் இவ்வளவு பெரிய நிறுவனமாக மாறுச்சு. எல்லா பினாமி அமைச்சர்களுடைய பினாமி. அப்புறம் கல்வி என்பது அதாவது பேங்கை உடைச்சு கொள்ளையடிக்கிறது, காலேஜ் நடத்துறது ஒன்று. பேங்கை உடைச்சு கோடி கணக்காக கொட்டுது, கோடி, ஒரு கோடி கணக்காக.
இப்ப அதுலதான் காசு வருது நிறைய.
நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளுமே கல்வி வியாபாரிகள், கல்வி கொள்ளையர்கள். கல்வியை அதாவது உலகத்திலேயே கல்வி இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒரே பொருள் எது? கல்வி தான், அறிவு தான். அந்த அறிவு இந்த திராவிட இயக்கத்தால் காசுக்கு கூவி கூவி விற்கப்படுது.
கூவி கூவி விற்கப்படுகிறது. இப்போ இந்த ishari ganesh தான் 70 கோடி ரூபா தன்னுடைய மகளுடைய திருமணத்துக்கு செலவு பண்றார்.
ஏன் அது மட்டும் இல்லாம இப்போ 1000 பவுன் நகை வந்து வரதட்சணையா கொடுக்கப்பட்டிருக்கு.
அத்தனை
அது இல்லாம பல கோடியில வந்து வரதட்சணை வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை உண்மைதான். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை சென்னையில் ishari ganesh திரைப்படத்துறையில் அவர் 10 கோடி 20 கோடி 20 50 கோடி 100 கோடியெல்லாம் சும்மா பேக்கெட் மணி தூக்கி அப்படி வீசிட்டு போயிடுவார். எல்லாம் எதில் வருது?
இது 10 கோடி 20 கோடியே
10 கோடி சாதாரண அவர் பேக்கெட் மணி. நீங்கள் சுபாஸ்கரன் ஒருத்தர் இருக்க சர்வதேச குற்றவாளி, ராஜபக்சேவுடைய பினாமி, LTT பணத்தை ஏமாற்றிய லைகா ப்ரொடக்ஷன், அவன் 1000 கோடி 500 கோடி செலவு பண்ணுவான். எவ்வளவு? எல்லாருடைய வேட்டைக்காடு எங்க? அந்த கோடம்பாக்கம் தான். இப்போ கோடம்பாக்கத்தில் திரைப்படத்துறையில பல கள்ளச்சந்தை முதலாளிகள் இருக்காங்க. அதில் அந்த கள்ளச்சந்தை முதலாளிகளில் கல்வி கொள்ளையர்கள்ல இவரும் ஒரு ஆள். யாரு? ஐசரி கணேசும் ஒரு ஆள்.
ஐசரி
அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை திரைப்பட நடிகர் நடிகைகள் பேசப்படுகிற நம்ம ஜெயம் ரவி இப்போ ரவி மோகனா மாறிட்டார். அது வேற ஆள், இது வேற ஆள். ஜெயம் ரவி வந்து ஆர்த்தியுடைய கணவர், அந்த 2 பிள்ளைங்களுக்கு அப்பா. ஆனா இப்ப அவரு ரவி மோகனா வந்து கெனிஷாவுடைய காதலர். கெனிஷா யாருன்னா கோவால சிங்கர், ஒரு பார் சிங்கர், பார்ல பாடுவாங்கல்ல, அந்த பார் சிங்கர் தான் கெனிஷா கோவாவில்.
இந்த ishari கே கணேஷ் அவர்களுக்கு வந்து எப்படி இவ்வளவு ஒரு பெரிய செல்வாக்கு வந்தது?
அம்மா 3 அமைச்சர்களுக்கு பினாமி.
3 அமைச்சர்கள்.
இப்ப இருக்கிற முத்துசாமி, இதற்கு முன்பு இருந்த திருநாவுக்கரசு, அதுக்கு முன்பு இப்போ இருக்கிற கண்ணப்பன். பலாயிரம் கோடி நீங்க அரசியல் வருகிற கள்ளப்பணத்தை முதலீடு செய்கிற நிறுவனமாக தான் இந்த வேல்ஸ் யூனிவர்சிட்டி இருக்கு. வேல்ஸ் யூனிவர்சிட்டி இருக்கு. இப்போ SRM Pachamuthu அவர் ஒரு எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர். திமுகவில் 50 கோடி கொடுத்து எம்பியை விலைக்கு வாங்கிடுவார். மக்கள் பூரா முட்டா பையன், 1500க்கு ஓட்டு போட்டுருவான். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். அப்போ ishari ganesh ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு ஆளாகவும் இருக்கார். போன அதிமுக ஆட்சியை கவுத்துட்டு திமுக ஆட்சியை கொண்டு வரலாம், ஒரு எம்எல்ஏக்களுக்கு 20 கோடி ரூபா கொடுத்து ஒரு 25 எம்எல்ஏக்களை ஒரு 200-300 கோடிக்கு விலைக்கு வாங்கலான்னு திட்டம் போட்டவர் இந்த ishari ganesh.
அப்ப பினாமியா இருந்தாலும் இல்ல காலேஜ் நடத்தினாலும் இந்த மாதிரி நம்மளும் கோடீஸ்வரங்களாகலாம் யாரா இருந்தாலும்.
யார் வேண்டுமானாலும் ஆகலாம், யார் வேண்டுமானாலும் ஆகலாம். தமிழ்நாடு என்பது அந்நிய அந்நியர்களுடைய வேட்டைக்காடு. இவனுக்கு 200 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். இவனுக்கு 5 வருஷத்துக்கு நான் நாளை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும், சேர்மன் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், மந்திரி ஆகணும், எதை வேணா ஆகியா எனக்கு 200 ரூபா கொடுத்துரு. எவ்வளவு? 200 ரூபா கொடுத்துரு. இதுதான் கேரளாவில் போய் 2000 இல்லை 2 லட்சம் கொடுத்தாலும் ஓட்டு போட மாட்டான். இவனுக்கு கல்வியும் தெரியல, அரசியலும் தெரியல, பொது அறிவும் தெரியல, இவனுடைய தலைவிதியும் தெரியல. அப்போ இந்த ஐசரி கணேசை போன்ற பல கணேச நீங்க வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கிறார்கள்.
ஐயா, இப்ப ஐசரி கே கணேஷ் அவர்கள் வந்து 1000 பவுன் நகை போடுறதா சொல்லியிருக்கீங்க. அந்த 1000 பவுன் நகை அதுவும் இல்லாம பல வரதட்சணைகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் வந்து இடி ரைடு ஏன் வரல இவர் வீட்டுக்கு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல ஐயா?
இல்லை, அதாவது இடி ரைடு எங்க போகும்னா எதிர்கட்சி பிஜேபிக்கு எதிராக இருக்கிறவர்களுக்கு தான் போகும்.
இவர் சொந்த கட்சியில இருக்கிறதுனால விட்டுட்டாங்க.
அதுதான் இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க எப்பவும் போலீஸ்காரன் ஆளுங்கட்சியை பிடிக்கவே மாட்டான். போலீஸ்காரன் ஆளுங்கட்சியை பிடிக்க எதிர்கட்சி தான் பிடிப்பான். ஏன் ஆளுங்கட்சி பிடிச்சிங்கன்னா தண்ணியிலா காட்டுக்கு போயிடுவார் இன்ஸ்பெக்டர், கன்னியாகுமரிக்கு அந்த பக்கம் போயிடுவார். கன்னியாகுமரியோட கடல் முடிஞ்சு போச்சு. ஆனால் ஆளுங்கட்சி கை வச்சிங்கன்னா எங்கே போயிடுவார்? கன்னியாகுமரிக்கு அந்த பக்கம் போயிடுவார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, திராவிட இயக்க ஆட்சியே இதுதான். அப்போ ஐசரி கணேசனுடைய மகள் திருமணம் குறைந்தபட்சம் நீங்கள் 100 கோடி ரூபா 70 கோடி ரூபா கணக்கு சொல்கிறாங்க. ஆனால் சீர் செனத்தி ரோல்ஸ் ராய்ஸ் காரு இதெல்லாம் கணக்கு பார்த்தா 100 கோடி ரூபா. இதை எதை ஞாபகப்படுத்துனா, நீங்கள் சுதாகரன் வளர்ப்பு மகன் ஜெயலலிதா எப்போ எந்த வயசில் தத்தெடுத்தாங்க? 32 வயசு தத்தெடுத்தாங்கல்ல. தத்துங்கிறது 2 வயசு 3 வயசு 4 வயசுல தான் தத்தெடுப்பாங்க. ஆனால் தோழிகள் 2 பேரும் ஜாலி, அரசு கஜானா காலி. அதே போலதான் இப்போ வளர்ப்பு மகன் கல்யாணத்துக்கு இணையாக இவர் 100 கோடி ரூபாய் செலவு பண்றாரு.
ஐயா, ஐசரி கே கணேஷ் அவர்களுடைய மகள் தான் இப்போ எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு CEO ரேஞ்சுக்கு அவங்க தான் இப்ப இருக்காங்க அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்றாங்க. அதுக்காகவே ishari ganesh என்ன பண்ணியிருக்காரு, பெங்களூர்ல இவங்களுக்காகவே ஒரு தீம் பார்க்கே வாங்கி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா ஐயா?
ஐசரி கணேசை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் ஒரு 100 கோடி 50 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் என்பது அது வந்தால் வருது, போனால் போகுது, படம் ஓடுனா போகுது, ஓடாடி போகுது. இப்படி 50 கோடி 100 கோடி செலவு செய்யக்கூடியவருடைய மகளுக்கு நீங்கள் பெங்களூரில் தீம் பார்க்கு என்பதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்.
அதுவும் 40 ஏக்கர்ல
40 ஏக்கருங்க 400 ஏக்கர் வாங்கி கொடுத்தாலே அது ஒரு சாதாரண விஷயம். கல்வி என்பது வருடத்திற்கு குறைஞ்சது ஒரு 200 கோடி ரூபாய் மிச்சமாகும். எவ்வளவு?
200.
200 கோடி. 5 வருஷத்துல 1000 கோடி.
அப்போ மகளுக்கு 40 ஏக்கரால் வாங்கி கொடுத்தது, 1000 பவுன் போட்டது எல்லாமே அவருக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன்,
ஒரு 5 வருஷத்துல சம்பாரிச்சிருவாரு.
ஒரு பொண்ணு ஒரு பையன். இப்போ அவருடைய சொத்து மதிப்பு குறைஞ்சது ஒரு பல ஆயிரம் கோடி. பல ஆயிரம் கோடியில் ரெண்டா பங்குடா சில ஆயிரம் கோடி வரும். சில ஆயிரம் கோடியில் 40 ஏக்கர் வருமானம் என்பது அவங்களுக்கு packet money. Rolls Royce car வருஷம் வருஷம் மாற்றுவாங்க. அப்போ வருஷம் புது மாடல் வாங்கும்போது ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஒர்க் ஷாப்புக்கு போச்சுன்னா 5 லட்ச ரூபா பில்லு. எவ்வளவு? நம்ம உடம்பு சரி நான் ஆஸ்பத்திரிக்கு போனால் 500 ரூபா கட்ட முடியாது, கிட்னி எடுத்துருவான். இவங்களுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார் 5 லட்ச ரூபா இல்லாம எங்க போகாது, கராச்சிக்கே போகாது. இது அவர்களுடைய லைஃப், அவர்களுடைய லைஃப். அதனால 40 ஏக்கரா தீம் பார்க்கு என்பதெல்லாம் அதை 400 ஏக்கரா வாங்கி கொடுத்துருக்கணும். 40 ஏக்கராங்கிறது இது சும்மா பாக்கெட் மணி.
ishari ganesh மகளுடைய திருமணம் பத்தி நிறைய தெரியாத தகவல் சொன்னீங்க ஐயா. தொடர்ந்து பேசலாம் ஐயா. நன்றி.
நன்றி, வணக்கம்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Taste Daily. Taste the Daily.